சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் சில வாரங்களாக சண்முக கவசத்தின் பாடல்களின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆன்மீக பதிவில் இன்று நாம் பார்க்க இருப்பது சண்முக கவசத்தில் பதிமூன்றாவது பாடல். இதுவரை உயிரெழுத்துகள் வரிசையில் உள்ள பாடல்களை பார்த்தோம். இனி முதல் மெய்யெழுத்தில் தொடங்கும் பாடல்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் கா என்ற மெய்யெழுத்தில் தொடங்கும் பாடலை பார்க்கலாம். பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமா யானை கொடிய கோள்நாய் குரங்கு கோல மார்ச்சாலம் ஜம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. இதுவே பாடல். கடுவிட பாந்தல் சிங்கம் அப்படி என்றால் மிக்க கொடிய நஞ்சுடைய பாம்புகள் என்று அர்த்தம். அதாவது கடுமையான, கடுவிட என்றால் கடுமையான, பாந்தல் என்பது பாம்புகள், மிக்க கொடிய நஞ்சுடைய பாம்புகள், சிங்கங்கள், கரடிகள், புலி மா யானை, நாய்கள், கொடிய ஓநாய்கள், அதான் கொடிய கோள்நாய், குரங்குகள், கோல மார்ச்சாலம் ஜம்பு என்றால் பலவித நிறங்களுடைய பூனைகள் என்று பொருள். சாலம் சம்பு என்றால் நரிகள் முதலிய இயங்கும் இயல்புடைய உயிர்கள் எதனாலேனும் நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல், இயங்கும் இயல்புடைய உயிர்கள் எதனாலும் நான் துன்பம் அடையாத வண்ணம் சடுதியில் வடிவேல் காக்க, அதாவது கூரிய வேல் என்னை விரைவாக வந்து காப்பாற்றும், காப்பதாக என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். இனி அடுத்த வரி ஜானவி முளைவேல் காக்க. ஜானவி என்பது ஜன் ஜன்வி என்ற முனிவரின் காது வழியாக பிறந்ததால் கங்கையின் பெயர் ஜானவி. அதாவது அந்த கங்கையின் மகனான காங்கேயன் வேல் வந்து என்னை காப்பதாகும், காப்பதாகுக என்று வேண்டுகிறார் பாம்பன் சுவாமிகள். இந்த பாடலின் மூலம் கொடிய விலங்குகள் நம்மை தாக்காத வண்ணம் நம்முடைய முருகன் வந்து காப்பார் என்று நம்பிக்கையை பாம்பன் சாமிகள் நமக்கு ஊட்டுகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி மாயானை கொடிய கொள்நாய் குரங்கு கோலமாத்தாளம் ஜம்பு நடையுடை எதனாலேனும் நான் இரப்பட்டிடாமல் சடுதியில் வடிவில் காக்க ஜானவி மூளைவில் காக்க.